அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
என் பேர் வந்து இர்ஷாத். நான் சிந்திக்க மாட்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து வரேன். ஆஹ் நம்மளுடைய பொதுவான விஷயம் வந்து என்னன்னா, தனிநபருக்கு தாவா செஞ்சு அதை வந்து நம்ம எடுத்து போடுவோம். ஒரு கேள்வி கேட்போம், நீங்க பதில் சொல்லலாம். இல்லைன்னா நான் அதுக்கான பதில்களை சொல்லி நம்ம வீடியோ முடிச்சுப்போம். ஸோ இதுதான் விஷயம். உங்களை கேள்வி ஒன்று கேட்கலாமா? ஓகே. ஸோ நம்ம இப்போ வந்து ரபியுல் அவல் மாதத்தை வந்து அடைய இருக்கிறோம். ஸோ அந்த ரபியுல் அவல் மாதத்துல வந்து சிறப்பாக வந்து என்னன்னா, மீலாடி நபியோட கொண்டாட்டங்கள் இருக்கும். அது இல்லாமல் பள்ளிவாசல்களில் வந்து மௌலூதுகள் ஓதப்படும். இது வந்து இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒன்றா, இஸ்லாத்துல இல்லாத புதுமையா? இதுதான் கேள்வி.
ம் மௌலூதுக்கு முதல்ல அர்த்தம் என்ன?
மௌலூதுக்கான அர்த்தம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள். அதாவது தமிழ் அர்த்தத்தை அப்படியே மாத்தினா மௌலூது அரபி வார்த்தையை தமிழுக்கு மாத்துறப்ப பிறந்த தினம் அப்படின்ற அர்த்தம்.
அந்த வார்த்தையே தப்பு, அது தெரியுமா உங்களுக்கு?
அதுதான் தெரியல, நீங்க நீங்க ஆன்சர் பண்ணலாம்.
மௌலூதுங்கிற வார்த்தையே தப்பு. அது அசல்ல மௌலித், அது
சரி, ஓகே, ஆமா, சரி,
மக்ரிபுங்கிறோம்ல அந்த மாதிரி அது மௌலிது தான். அது மௌலூதுங்கிறது வந்து புழக்கத்துல மாறி மாத்தி விட்டாங்க, அவ்வளவுதான்.
மாறிடுச்சு. அந்த பழக்க வழக்க பழ பழக்க ஓகே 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 ம்
என்ன
நீங்க ஆன்சர் பண்ணலாம். நீங்க கண்டினியூவா அப்படி பேசிட்டே போங்க.
சொல்லுங்க, அது சொல்றேன்.
இல்ல இல்ல நீங்க அதை பத்தி உங்களுக்கு மார்க்கத்துல இருக்கா?
அது மார்க்கத்துல வந்து
நான் கேள்வி முன்னோரு வாட்டி ஃபுல்லா சொல்லிடுறேன். மார்க்கத்துல இருக்கா இல்லையா? செய்யலாமா கூடாதா? செஞ்சா அது வந்து புதுமையா இல்லைன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழி வழி வழிமுறை தானா? இதுதான் கேள்வி.
இந்த அசல் விஷயம் என்னன்னு சொன்னா, மௌலுது வந்து மார்க்கத்துல இருக்கா இல்லையாங்கிறத விட இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இது என்ன செய்யறாங்கன்னே தெரியாது.
ஆமா, ஓ,
மௌலுது ஓதுறாங்கன்னா அதுக்கு அர்த்தமே தெரியாது அவங்களுக்கு.
ஆ,
அர்த்தமே தெரியாம தான் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
தெரியாம செய்யறது வந்து என்னன்னு சொல்றதுன்னு தெரியல.
சரி. இல்ல இல்ல உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க அதை சொன்னா போதுமானது.
சொல்ற சொல்றது புரியுதா? நான் சொல்றேன் நான் சொல்றது புரியுதா?
ம் ம்
மௌலுதுங்கிறது ரசூல்லா காலத்துல வந்து மௌலுது மட்டும் இல்லை, எத்தனையோ வணக்கங்கள் வந்து ஆரம்பத்துல ஏதோ ஒரு ஒரு வரி இருந்துச்சு, ஒரு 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 கவிதை ஒருத்தர் ஒரு சஹாபி பாடினாங்க, அதை ஆதாரமா வச்சு உண்டாக்கிக்கிட்டாங்க பின்னாடி உள்ளவங்க. அல்லது உண்டாக்குன பிறகு வந்து அதுக்கு ஆதாரம் தேடிக்கிட்டாங்க.
ம் ம் ம்
சொல்றது புரியுதா? ஒண்ணு, நான் ஒரு வேலை செஞ்சுட்டு ஆதாரம் தேடிட்டு வேலை செய்யறது, இன்னொன்னு செஞ்சுட்டு ஆதாரம் தேடுறது. இப்போ செஞ்ச பிறகு ஆதாரம் தப்புன்னு சொல்லும் போது இவங்க ஆதாரம் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை மாதிரி சில சஹாபாக்கள் ரசூல்லா புகழ்ந்தாங்க, அதை ஆதாரத்தை வச்சு இது மௌலுதுன்னு சொல்லி உண்டாக்கி இருக்கிறாங்க. இது அசல்ல வந்து மார்க்கத்துல வந்து இல்லை, ஷரியத்துல இல்லை, இல்லை ஷரியத்துல இல்லை,
மார்க்கத்துல இல்லாத அல்ஹம்துலில்லாஹ், சரியான பதில் சொல்லியிருக்கீங்க. கூடுதலா விஷயங்கள் ஏதாவது இருந்தா கூட சொல்லலாம்.
இல்லை சொல்ற மார்க்கத்துல இல்லை. இது வந்து ஃபர்லா நினைக்கிறது, வாஜிபா நினைக்கிறது, செய்யலைன்னா பாவம்னு நினைக்கிறது, அதுதான் தப்பு. இது யதார்த்தமா ஒருத்தர் ரசூல்லா புகழ்ந்து பாடுறாரு, அதை வந்து யாரும் தடுக்க முடியாது. குரான்லேயே இருக்கு.
புகழ்றதுக்கான வரைமுறைன்னு ஏதாவது ஒண்ணு இருக்குமா?
என்ன
இது ஒரு ஆளை இவ்வளவு தூரம் புகழலாம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஒருவரை வந்து அவங்க முன்ன மூணு
ம் அது அசல்ல வந்து விளங்குறத பொறுத்து தான் அது. ரசூல்லா குரான்ல வந்து குரான் ரசூல்லாவை பத்தி புகழும் பொழுது லகத் ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம்னு சொல்றான்.
ம் ரஹீம் அல்லாஹ்
ரஹீம் யாரு? அல்லாஹ் இந்த இடத்துல யார சொல்றான்?
அது நீங்க சொன்ன அரபி மூலம் முழுமையாக தமிழ்ல நம்ம பாக்குறப்ப தெரியும். நீங்க தமிழ்லையும் சொல்லிடுங்க ஃபுல்லா.
ரஊஃபுர் ரஹீம், ரஹீம்னா ரசூலுல்லாஹ் சொல்றான்.
ம் ம்
அல்லாஹ் தன்னுடைய பேரை தன்னுடைய முகமதுக்கு சொல்றான்.
ம்
இப்ப ரஹீம் அல்லாஹ் தான் நம்ம ஒத்துக்கிறோம். ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் ரஹீம்னு ரசூலுல்லாஹ் சொல்றான், ரஊஃபுங்கிறான்
ம் அல்லாஹ்வுடைய தன்மைகளை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் தான் அது. ம் ம்
சொல்றான். அந்த மாதிரி நம்ம விளங்குறத பொறுத்தான். யாரும் ரசூல்லா வந்து அல்லான்னு விளங்குறது கிடையாது.
ம்
இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய முஃப்தி காதிரின்னு சொல்லக்கூடிய பெரியவர், மீலாது விழா வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சிந்தனையில தானே கொண்டாடுறான் செய்யறாங்க.
ம்
இது கொண்டாட்டமே இல்லை. இது அசல்ல வந்து மீலாது ஒருத்தர் கொண்டாடுறாருன்னா அவர் பெரிய தௌஹீத்வாதிங்கிறார்.
ம் ம் ம்
எப்படிங்க சொல்றீங்கன்னு கேட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, அல்லாவுக்கு ஈக்குவலா நம்ம வச்சோம்னா ரசூல்லாவை நம்ம மீலாது கொண்டாடுவோமா?
ம் ம்
அல்லாவுக்கு விலாதத் கிடையாது. இப்ப ரசூல்லாவுக்கு விலாதத் இருக்கு, பிறப்பு இருக்கு. இப்ப ரசூல்லாவுக்கு பிறப்பு இருக்கிறதுங்கிறதை கொண்டாடும் போது நம்ம அல்லாவுக்கு ஈக்குவலா வைக்கலன்னு அர்த்தம்.
ரசூல்லாவுக்கு பிறப்பு இருக்குன்னு கொண்டாடுறது சரியா இல்லையா?
இல்ல சொல்றதுக்கு எனக்கு விளங்குதா உங்களுக்கு? அதனால மௌலுது கொண்ட மௌலுது ஓதுறதோ மீலாது கொண்டாடுறதோ அதை வந்து நம்ம ரசூல்லா அல்லாவுக்கு ஈக்குவலா நம்ம கொண்டு போகல, அதாவது அளவு கடந்து போகலங்கிறதனுடைய ஆதாரம் தான் அதுங்கிறார் அவர்.
ம் ம்
அவர் பெரிய ஆலிம் தான் அவர் சொல்றேன். அந்த மாதிரி பல முஸ்லீம்கள்ல வந்து பல கருத்துக்கள் இருக்கு.
சரி, இல்ல இல்ல நம் இல்ல
ஒரு அதாவது அரை கிளாஸ் தண்ணி இருக்குன்னு வைங்களேன், ஒருத்தர் பார்வைக்கு பாதி காலியா இருக்கிற மாதிரி தெரியும், ஒருத்தர் பார்வைக்கு பாதி தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும்.
இல்ல உங்களுடைய கருத்தை சொல்லுங்க போதும். ம்
ரெண்டுமே சரிதான், சரிதா? இப்ப உள்ள சூழ்நிலைக்கு என்னன்னா, அவங்க அவங்க அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அர்த்தம் ஒண்ணுதான் ரெண்டுத்துக்கும். இல்ல
யாரையும் யாரையும் ஒன்றும் செய்ய முடியாது. நம்முடைய கொள்கைகளை கொண்டு போய் திணிச்சு சரி பண்ண முடியாது. இப்ப நான் தொப்பி போடுறேன், எதுக்கு போடுறோம்? நம்மளை பார்த்து நீங்க சலாம் சொல்லி வந்தீங்க, நான் உங்களை மாதிரி பேண்ட் போட்டுட்டு ஃபுல்லாக சேவ் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன்னா சொல்லுவீங்களா எனக்கு? நீங்க முஸ்லீம் மாதிரியே தெரியாது. இது ஒரு அடையாளம், அவ்வளவுதான். இப்போ இது வந்து ஒரு பாவமா நீங்க எல்லாம் கருதுறீங்கல்ல, அது வந்து அதான் அதான் அர்த்தம்.
ஆ
அதுக்கு ஜட்டி போடாம இருக்கீங்க, பனியன் போடாம இருக்கிறோமா, இதெல்லாம் ஹதீஸை பார்த்தா போட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையே?
இல்ல அப்படி எல்லாம் கிடையாது. இல்ல அது சரிதான். பைக் ஓட்டுறோம், போன் யூஸ் பண்றோம், இதெல்லாமே இருக்கு.
அந்த மாதிரி தான் ஆஹ் அந்த மாதிரி தான் எல்லாம், அந்த மாதிரி தான் இதுவும்.
தொப்பி தொப்பின்றது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவா கடைபிடிக்கல.
இது வந்து
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொப்பி போடுறதா எந்த ஒரு ஆதாரமும் இல்ல.
அதான் நான் சொல்றேன், இப்போ இப்போ நம்ம நாட்டுல இது ஒரு அடையாளம் முஸ்லீம்களுடைய.
சரி, அடையாளத்துக்கு போடுறது தப்பு இல்ல, போடாம இருந்தாலும் தப்பு இல்ல.
ஆஹ் அதுக்கு சொல்றேன்,
இப்ப கேள்வியே நமக்கு இன்னும் முடியல. கேள்வி வந்து என்னன்னா, இல்ல அதுதான் நீங்க வந்து மத்தவங்க மத்தவங்க சொன்ன விஷயங்களை குறிப்பிட்டு சொன்னீங்க.
நான் தான் சொல்லிட்டேனே.
அதாவது நீங்க தெளிவா வந்து இருக்கு இல்ல பண்ணா பித்அத்தா இல்லையா?
ஆஹ் நான் தான் சொல்றேனே, இது மட்டும் பிதத்து இல்லை, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பிதத்துகள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இல்ல இது இது மட்டும் இது மட்டும் இந்த இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னா போதுமானது.
இப்போ லட்சக்கணக்கான பிதத்துகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இது பித்அத்தா இல்லையா? அதான் இது பித்அத்தா இல்லையா? இதான் கேள்வி.
அதான் சொல்றேன், அதான் சொ ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, இல்லைன்னு சொல்லிட்டேனே.
இல்லாத ஒண்ணு இது பித்அத்து தான். சரி, ஓகே. அதுவும் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க வரம்பு மீறி நம்ம புகழ்ந்தா தப்பு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த மௌலூதுன்ற மௌலீத் அப்படின்றதுல
நான் அந்த வரம்பு மீறி அல்லாவே புகழ்ந்திருக்காங்கிறேன்.
இல்ல இல்ல மனிதர்களை நான் கேட்கிறேன்.
அதுக்கு சொல்றேன், வரம்பு யார் நிர்ணயிக்கிறது?
மனிதர்களை பொறுத்த வரைக்கும் வரம்பு நிர்ணயிக்கிறது அல்லாஹ் தான்.
ட்ரெஸ் எவ்வளவு போடணுங்கிறது யார் நாங்க நிர்ணயிக்கணும்? நல்லா தான் நம்மளை படைச்சோம். ஒரு பொருளை வந்து அதனுடைய வரம்பு நிர்ணயிக்கிறது நான் சொல்றது பதில் சொல்லுங்க.
இல்ல, இந்த கேள்வியை முடிச்சிருவோம். இந்த கேள்வியை
வரம்பு யார் நிர்ணயிக்க? நீங்களா நிர்ணயிப்பீங்க வரம்பு இதுதான்னு?
ஒரு ஒரு விஷயத்திலையும் வரும்போது ஒருத்த ஒருத்தவங்க நிர்ணயிக்கிறது, அல்லாஹ் நிர்ணயிக்கக்கூடிய வரம்புகள் இருக்கு, மனிதர்கள் நிர்ணயிக்கக்கூடிய வரம்புகள் இருக்கு.
ஆ அப்ப அல்லாஹ் இப்போ ரசூல்லாவை நீங்க
ஏன்னா இப்ப ஸ்பீடுன்னு ஒரு ரோட்ல இருக்கும், நூறு கிலோமீட்டர் போனா அது மனிதன் நிர்ணயிக்கிற வரம்பு தான். அல்லாஹ் வந்து ஒரு வரம்பு என்ன சொல்றான்னா, ம்
அவர் என்ன சொல்றாரு? குரான் மௌலுதுன்னு இருக்கு, அந்த கஃபாருல் ஹதாயான்னு இருக்குது.
ம்
நபியே நீங்க தான் பாவங்களை மன்னிக்க கூடியவங்கன்னு.
ஆ
ஆமா, எவ்வளவு அநியாயம் பண்ணாங்க, அந்த எல்லா பாவத்தையும் ரசூல்லா மன்னிச்சு இஸ்லாத்துல சேர்த்துக்கலையா? அவங்கள துரத்தி விட்டாங்களா?
இல்ல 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 அந்த மன்னிப்பு கிடையாது.
அதான் அதை சொல்றாரு அவரு. அந்த மன்னிப்பு தான் அது. அப்ப ஜினா பண்ணிட்டா வந்து அந்த மன்னிப்பா சொல்றாரு.
சரி, இதுல இப்போ இப்ப நான் இன்னொரு விஷயம் சொல்றேன்.
இல்ல, ரசூல்லாவுக்கு நான் சொல்றேன், ரசூல்லாவுக்கு எதிராக செயல்பட்டு அந்த சஹாபாக்கள் வந்து கொலை, சொந்தக்காரங்கெல்லாம் கொலை பண்ணி பல வகையான ஏச்சு பேச்சு பண்ணி எல்லாம் நம்மளால முடியாது, எல்லா பாவத்தையும் மன்னிச்சு அவங்கள வந்து இஸ்லாத்தில் சேர்த்துக்கிட்டாங்கல்ல, அதை தான் அந்த சஹாபாக்கள் சொன்ன வார்த்தை.
சரி, இப்போ உங்க ஆன்சருக்கு நான் பதில் சொல்றேன். அதாவது நீங்க என்னன்னா, சஹாபாக்களை அவங்க மன்னிச்சாங்க, மனிதரா அவர் இருக்கும்போது உயிரோடு இருக்கும்போது மன்னிச்சார், ஓகே.
அதை தான்
இன்னைக்கும் அவர் மன்னிப்பாருன்னு கேக்குறது சரியா?
அது அதுதான் ஹிகாயத்து ஹால்.
இதான் கேள்வி.
ஹிகாயத்து ஹால்னாக்கா அவங்க சொன்னதை அப்படியே பாடுறது. ஒருத்தர் பாடினார்ல, அதை அப்படியே பாடுறது.
இல்ல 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 பாய், நான் அப்படி கேட்கல. இப்போ உங்க பாவத்தை ரசூல்லா மன்னிப்பாரா? இதான் கேள்வி. அவரு அவரு முன்னாடி இருக்கிறப்ப தப்பு செஞ்சவங்க பாவத்தை மன்னிக்கிறாரு.
இன்னொரு குரான் ஆயத்து தெரியுமா உங்களுக்கு? குரான்ல ஒரு ஆயத்து இருக்குது, அந்த ஆயத்தை எடுத்துட்டு எடுத்துட்டுமா?
ம் சரி சொல்லுங்க, தமிழ்ல சொல்லுங்க, தமிழ்ல சொல்லுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அந்த ஆயத்துக்கு என்ன தெரியுமா அர்த்தம்?
ம்
உங்களிடத்தில் வந்து பாவம் மன்னிப்பு கேட்டு வஸ்தகஃபர லஹுமுர் ரசூலு, நீ ரசூல் மன்னிச்சு மன்னிச்சார்னா அல்லாவும் அவரை மன்னிப்பான்னு
ம் சரி, அது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும்போது சொன்னப்பட்ட செய்தி.
குரான்ல ஆயத்து இருக்கு.
அதான் உயிரோ
அதனால அதான் சொல்றேன், நீங்க ரசூல்லா இறந்து போயிட்டாங்கன்னு ஏன் சொல்றீங்க?
ரசூல்லா இறக்கலையா?
ரசூல்லா ஹதீஸ்ல இருக்குது, ரசூல் நபிமார்கள் உயிருடன் அவங்க கபூர்ல இருக்கிறாங்கன்னு இருக்கே,
ரசூல்லா நபி ரசூல்லா இப்போ ரசூல்லா இறந்ததுக்கான சாட்சி நான் சொல்றேன். இந்த இதை முடிச்சிடறேன் நீங்க கேட்டதுக்காக.
குரான்லயே இருக்குது, இன்னக்கும் மையத்து இன்னக்கும் மையத்துன்னு இருக்குது.
இல்ல, குல்லு நஃபிஸி ஸாயிகத்துல் மௌத், உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் இருக்கும்.
அது நான் சொல்றேன் கபூர்ல கபூர்ல ஹயாத்தா இருக்காங்கன்னு இருக்கு.
அதான் கபூர்ல வந்து நம்ம ரூஹு வந்து கபூர்ல வச்சு வேதனை செய்ய போறாங்க, எல்லாருக்கும் இருக்கு.
அப்போ ஏன் போய் சலாம் சொல்லணும்?
நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி.
அவங்க தான் மௌத்தா போயிட்டாங்கல்லங்க, எதுக்கு போய் சலாம் சொல்லணும் கபூர் ரசூல்லாவுடைய?
கபூர்ல ரசூல்லாக்கு இல்ல, எல்லாருக்குமே சொல்லலாம் சொல்லலாம். நீங்க ஒரு கபூருக்கு போறீங்க, அப்ப எல்லாரும் உயிரோட இருக்காங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
அப்புறம் என்ன விடுங்க,
சரி, இல்ல இல்ல நான் இந்த
அப்புறம் என்ன ஒரு சா ஒரு ஒரு பெரியார் என்ன பண்றாருன்னா, ரசூல்லாவுடைய கபூர்ல போய் உட்கார்ந்து சொல்றாரு, யார் ரசூல்லா, குரான்ல ஒரு ஆயத்து இருக்கு, உங்களிடத்தில் வந்து பாவம் மன்னிப்பு கேட்டு நீங்கள் ஷிஃபாரிஸ் செய்தால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்னு குரான்ல இருக்குது. ஏன்னா நான் உங்களிடத்தில் வந்து நான் என்னுடைய பாவத்தெல்லாம் நீங்க எனக்காக ஷிஃபாரிஸ் பண்ணுங்க, அல்லாஹ் அப்பதான் என்னை மன்னிப்பான்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போறாரு.
சரி
அங்க ஒருத்தர் உட்கார்ந்து உட்கார்ந்து கண்ணை மூடி உட்கார்ந்து இருக்கிறவர் ரசூல்லா அவருடைய கனவுல வந்து சொல்றாரு, நீங்க அவர்கிட்ட போய் சொல்லுங்க, அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிச்சுட்டாங்க.
அதுதான் இல்ல இல்ல நீங்க நீங்க நம்ம கேள்விக்குள்ளேயே வர மாட்டேங்கிறீங்க.
இதெல்லாம் இதெல்லாம் அவங்க அவங்களுடைய எண்ணங்களுடைய பொறுத்து இது.
அதுதான் அதான் நீங்க கொஞ்சம் புரிஞ்சு, நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
அதான் சொல்றேன், அதான் சொல்றேனே, நீங்க ம்
நான் என்ன சொல்றேன்னா, நபி உயிரோட இருக்கிறாங்க, கண்டிப்பா மன்னிப்பாங்க, நான் அதுல குறையே இல்லை. இன்னைக்கு நீங்க ஏதோ ஒரு தப்பு செஞ்சிருக்கீங்க, நபிக்கு தெரியாது, அதை உங்க நபியால மன்னிக்க முடியுமா?
எப்படி மன்னிப்பாங்க?
இது அப்பனா அந்த மௌலிது வரிகள்ல என்னுடைய பாவத்தை மன்னின்றதுதான் இருக்கே தவிர அந்த காலத்துல இருக்கிறவங்களை பத்தி பேசல.
அதுதான் இதெல்லாம் இதெல்லாம் ஹால்ஜி தப்பா விளங்கிட்டு இருக்கீங்க.
ம்
அவங்க பாடினதை அவங்க இப்படி எடுத்து பாடுறாங்க. நாகூர் ஹனீஃபா பண்ணதை நீங்க பாடுறீங்க, அந்த மாதிரி தான் இது.
சரி, அதே அதே மாதிரி அப்ப சரி ஓகே. நீங்க ஒரு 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 சம்பவத்தை சொல்றீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் போது கத்னா செய்து பிறக்கப்பட்டார், மௌலிதுல இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஹ் நம்ம இல்ல நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் நீங்க மொத்தமா சொல்லுங்க, ஓகேவா?
இது நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன்
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே அகமதுன்ற பேர் முதலே சூட்டப்பட்டுச்சு.
ம்
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளியின் மூலமாக தான் நூஹு நபி கப்பல்ல காப்பாற்றப்பட்டார்.
சரி,
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளியினாலதான் அல்லாஹ் ஆதம் நபியை படைத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறதுக்கு பிறந்த உடனேயே மெஹராஜ் பயணத்தை போயிட்டு வந்துட்டாரு. ஸல்லல்லாஹு நான் இதெல்லாம் முடிச்சிடல, மௌலிதுல இருக்கிறதுனால நான் முடிச்சிடறேன், நீங்க இன்ஷா அல்லாஹ் ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்க.
இது பாருங்க, நான் என்ன சொல்றேன், ஜுசி ஜுசி மசாயில் ஜுசி மசாயில்னா யாரோ ஒருத்தன் சொன்னா அதை தூக்கிட்டு நம்ம யூடியூப்ல யார் லைன்ல நிக்கிறாங்க பின்பற்றதுக்கு?
இல்ல அது பின்பற்ற கூடாது, அதை தானே சொல்ல வரீங்க மக்களுக்கு. நீங்க அதை தான் சொல்லணும், அதான் கேக்குறேன். இல்ல யா
யாரும் இல்லைங்க. பூந்தி கொடுத்தீங்கன்னா லட்டு கொடுத்தீங்கன்னா வருவாங்க. கோயில்ல சோறு போட்டாலும் போய் வாங்கி திங்கிற ஆளுங்க நம்ம ஆளுங்க.
இல்ல பை, அது ஓகே. என்னோட கொஸ்டின் வந்து என்னன்னா, இப்போ அல்லாஹ் வந்து திருமலர் சொல்றான், அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல அவனை அன்றி வேற யாரையும் அழைக்காதீர்கள்ன்றான்.
நீங்க என்ன நீங்க நீங்க எப்படி இருக்கீங்க, என்ன வழங்க மாட்டேங்கிறீங்க? அகமது ரஸ் ரசூல்லா ரசூல்லா பிறக்கிறதுக்கு முன்னாடி ரசூல்லாவுடைய பேர் அகமதுன்னு சொல்லி குரான்ல இருக்கா இல்லையா? சூரை சஃப்ல ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கால ஈசா இப்னு மரியம் யா பனி இஸ்ராயீல இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் முஸத்திகல் லிமா பைன யதைய மினத் தௌராத்தி வ முபஷ்ஷிரம் பிரசூலின் யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத்.
ம் ஆ கரெக்ட். இல்ல இல்ல நான் சொ நீங்க முடிங்க, நான் சொல்றேன்.
குர்ஆன்ல தெளிவா ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எனக்கு பின்னாடி ஒருவர் வருவார், இஸ்முஹு அஹ்மத், அவருடைய பேர் அஹ்மது.
இஸ்
அப்ப யாருங்க வச்சா என்ன சொன்னீங்க?
அவரு அவர் இல்ல இல்ல நான் அதை தான் சொல்றேன்.
இப்போ நீங்க என்ன சொன்னீங்க? ரசூலா பிறக்கிறதுக்கு முன்னாடி அஹ்மதுன்னு பேர் இருக்கான்னு கேட்டீங்களா இல்லையா? ரசூல்
ரசூல்ல பிறக்கிறதுக்கு முன்னாடினா இப்ப பிறக்கிறதுக்கு முன்னாடி இல்ல, இந்த உலகமே ஆரம்பத்துக்கு முன்னாடி அப்பத்துல இருந்தே இருக்கு.
அப்ப உலகமே இருந்துச்சு. ஏன் இருந்துச்சுன்னு சொன்னா குரான் வந்து எப்ப இந்த உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாடி குரான் இருந்துச்சா இல்லையா?
உங்க பேர் என்ன?
என் பேர் ஹிதாயத்துல்லா.
உங்களுடைய பேர் கூட அல்லாஹ் உலகமே ஆரம்பிக்கிறது மாதிரி ஹிதாயத்துல்லான்றது அல்லாஹ்க்கு தெரிஞ்சுதானே இருக்கும்.
அப்ப என் பேர் அல்லாஹ் குரான்ல சொல்லையே.
கரெக்ட், நான் அதான் சொல்லல, குர்ஆன்ல சொன்னாங்கன்னு சொல்ல, முன்னாடியே இருக்குன்னு சொல்லிட்டு.
சரி போதும் விடுங்க, உங்கள்ட்ட பேசிட்டு இருக்க முடியாது. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் ஆனாலும் முடியாது.
இல்ல நிறைய விஷயங்கள் சொன்னேன், நீங்க ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்க.
அஹ்மது குரான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என் பேரு ரசூ, எனக்கு பின்னாடி வருவார், அவர் பேர் அஹ்மதுன்னு சொல்லி அவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு போறார் ஐநூத்தி எழுபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரசூல்லா பிறக்கிறதுக்கு.
ஆமா,
அப்போ அது குரான்ல உள்ள வாசனை அது. அப்ப குரான் எப்ப உள்ளது? லௌஹ மஹ்ஃபூல்ல உள்ளது, உலகமே படைக்கிறதுக்கு முன்னாடி உள்ளது.
ம்
அப்ப நீங்க மறுத்தீங்கன்னா காஃபிரா போயிருவீங்க பாபா. கொஞ்சம் கவனிச்சு பேசுங்க முதல்ல, நல்லா கையிலுமே கத்துக்குங்க, அப்புறம் வந்து இப்படி தூக்கிட்டு வாங்க.
இல்ல நம்ம அதை மறுக்கல. இல்ல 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 நீங்க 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 இல்ல பை, நீங்க இன்னும் பதிலே சொல்லல. நீங்க வந்து ஒருத்தவங்களை வந்து மட்டம் தட்டி அது கரெக்டான ஆன்சர் ஆயிடுமான்னு பாக்குறீங்க.
சொன்ன பதில் சொல்லணும். இல்ல விளங்க மாட்டேங்கிறீங்க, நீங்க விளங்க மாட்டேங்கிறீங்க.
நான் அப்படி சொல்லல. நான் உங்களை கேட்ட கேள்வி சிம்பிள் பை.
நம்ம எல்லாம் பன்னெண்டு வருஷம் ஓதி இருக்கோம் மதரசால போய். நான் இமாம்னா நீங்க என்ன சும்மா அப்படி புரட்டி பார்த்துட்டு தமிழ் பார்த்துட்டு வந்துட்டு அர்த்தம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
அதான் பை, நீங்க நீங்க இமாம் இல்ல பை, நீங்க இமாம்ன்றதுனால தான் உங்களுக்கு கேள்வி கேட்கறீங்க.
ம் அதான் சொல்லிட்டேன் நான்.
சரியான பதில சொல்லிட்டீங்கன்னா கரெக்டா.
அவங்க வந்து இதெல்லாம் ஜுசி மசாய்.
இல்ல பை, கேள்வியே நீங்க இன்னும் பதிலே சொல்லல.
அதாவது இங்க பாருங்க, ரோட்ல போறோம், ரோட்ல ஒரு கல்லு கிடக்குது, கல்லு தான் ரோடா? அது கிடையாது.
சரி, அதனால அது பதிலா?
அதனால அதை தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஐயோ கல் இருக்கு கல் இருக்கு கல் கல் இருக்குன்னு இந்த எடப்பாடி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி தான் இப்போ.
அதுதான் பதிலா உங்களுக்கு? அது இல்ல அது இல்ல அது இல்ல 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 நான் உங்களை கேட்கிற கேள்வி தெளிவான கேள்வி.
நான் தெளிவான பதில் சொல்லிட்டேன், நான் தெளிவான பதில் சொல்லிட்டேன்.
நபியை வந்து அவர் தகுதிக்கு மீறி புகழ்ந்து சொல்லக்கூடிய மௌலூது பாடல்களை பள்ளிவாசல்ல ஓதலாமா?
நான் சொல்றதை கேளுங்க. நான் நான் தான் சொ நான் தான் சொல்றேன், அவங்க அதாவது நான் தான் சொல்றேனே, அவங்கவுங்களோட எண்ணங்களை பொறுத்தது அது.
இதான் கேள்வியே. ஓதக்கூடாதுன்றது பதிலா? அதை மட்டும் சொல்லுங்கன்னு தான் கேட்கிறேன்.
அது ஃபர்லுன்னு நினைச்சு ஓதுறாங்க, ஓதாட்டி பாவம் நினைக்காங்கன்னா தப்பு. இது ஒரு சாதாரண புகழ் மாலையா நினைச்சு புகழா நினைச்சிட்டு போறாங்க. அதனால என்ன இருக்கு உங்களுக்கு?
நபி சொல்லியிருக்காருல, என்ன வரம்பு மீறி புகழாதீங்க.
அல்லாஹ் அல்லாவே புகழ்ந்து இருக்கானா?
எப்படி ஈசா நபியை வரம்பு மீறி புகழ்ந்து வரம்பு மீறி ஈசா நபி எப்படி புகழ்ந்து அவர் கடவுள் தகுதிக்கு உயர்த்திட்டீங்களோ அந்த மாதிரி உயர்த்திடாதீங்கன்னு நபி சொல்றப்ப
அவங்க அவங்க என் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், உங்களுக்கு உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், அவங்க என்ன படிக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. நமக்கே அரபி ஒழுங்கா இப்போ புகழ்றவங்களுக்கு தான் மௌலூது ஓதுறவங்களுக்கு தெரியாது.
யாரு அது இல்ல இல்ல அதுதான் தெரியாதுல்ல, தெரியாதவங்க இல்ல இல்ல
அதை அவங்க அப்பாவிங்களை போட்டு நீங்க பெரிய அவங்கள தூக்கி எங்கேயோ பெரிய குற்றவாளிகள் ஆக்கி நிறுத்தணும்னு நினைக்கிறீங்க.
இல்ல அப்பாவிங்களுக்கு நீங்க தான் சொல்லணும்.
தேவையே இல்லை.
நீங்க தான் குர்ஆனை படிச்சிருக்கீங்க, மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, இதை செய்யறது பித்அத்தா இல்லையா அதை சொல்லுங்கன்றேன்.
நம்ம தான் நம்ம தான் சொல்றோமே. இது நான் இன்னொன்னு சொல்றேன் தெரியுங்களா, ஒரு சின்ன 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 விஷயங்கள்லாம் தூக்கி பிடிச்சி இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனை.
இது சின்ன விஷயம் கிடையாது. அல்லாஹ் வந்து என்ன சொல்றான்னா, எதை வேணாலும் நான் நான் எதை வேணாலும் நான் மன்னிப்பேன், இணை கற்பிக்கிறத மன்னிக்க மாட்டேன்றான் அல்லாஹ்.
அஞ்சு நேரம் நான் சொல்றதை கேளுங்க பாபா, நான் சொல்றதை கேளுங்க. இது இணையினே தெரியல உங்களுக்கு.
கேளுங்க அப்பனா இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ரசுல்லாவுடைய ஒளியில தான் எனக்கு ரசுல்லாவோட ஒளியில தான் சூரியன் சந்திரன் படைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு மௌலிதுல இருக்கு.
நான் சொல்றதை கேளுங்க. யார் ரசூல்லா போய் அல்லான்னு யாராவது சொன்னாங்கன்னா சரி, நான் என்ன சொல்றேன், ரசூல் நான் சொல்றதை கேளுங்க.
அல்லாஹ் சூரியன் சந்திரன் படைச்சானா ரசுல்லா ஒளியில படைக்கப்பட்டதா சொல்லுங்க நீங்க.
ரசூல்லாவுக்கு வந்து புகழ்றாங்கிறது என்ன புகழ்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. நான் சொல்றது விளங்குதா?
அதெல்லாம் விட்டுருங்க. இல்ல பை, நீங்க நீங்க வந்து திருப்பி திருப்பி நீங்க மத்தவங்க சொல்றத சொல்றீங்க, நான் அதை கேட்கவே இல்லை.
அவங்க எந்த முஸ்லீமோ, நான் சொல்ற எந்த முஸ் நான் சொ இல்லைங்கிறேன், எந்த முஸ்லீமும் ரசூல்லாவை வந்து அல்லாஹ் வாக்கவில்லை.
கேள்வி வந்து உங்களை கேட்கிறேன் பை, மத்தவங்க எல்லாத்தையும் விட்டுருங்க. ஆஹ்
இது ஒத்துக்கிறீங்களா நீங்க?
மௌலுது கூடுமா கூடாதா?
நான் சொல்றது பதில் சொல்லுங்க.
ஆஹ் அப்படிலாம் கிடையாது.
அப்ப வரம் மீறி வரம்பு
தர்கால போய் நிக்கிறாங்க. நான் சொல்றேன் எந்த முஸ்லீம் ஆக்கலன்னு சொல்ல, தர்கால போய் கையேந்துறாங்க, நெருப்பு மிதிக்கிறாங்க.
ஏங்க ரசூல்லா பத்தி பேசிட்டு இருக்கும்போது எதுக்குங்க தர்காவுக்கு போறீங்க, நெருப்புக்கு போறீங்க?
ஆமா இல்ல இல்ல நீங்க எந்த முஸ்லீமும் ரசுல்லாவை இறைவன் தேகத்துக்கு மாக்கலன்னு சொல்றீங்களா இல்லையா?
பேசிக்கிட்டு இருக்காதுக்கு மௌலூதை பத்தி பேசுறீங்க, எதுக்கு தர்காவுக்கு போறீங்க?
ரசுல்லாவை கிடையாது. ரசுல்லாக்கு பின்ன வந்து ஏதாவது நல்லடியாளானே தெரியாது.
இந்த வாரம் ஜும்மா, நான் இந்த வாரம் ஜும்மால கூட பேன் பண்ணேன்.
கரெக்ட்.
அந்த சஃபர் மாசத்தை பத்தி பேசணும்.
அந்த விஷயத்தை நீங்க எடுத்து சொல்லுங்கன்னு தான் நான் சொல்றேன்.
ஏதோ எவ்வளவோ விஷயங்கள் சொன்னோம்.
நான் என்ன சொல்றேன், குழப்பம் இல்லாம தெளிவான முறையில மக்களுக்கு நீங்க எடுத்து சொல்லுங்க, அதுதான் நான் கேட்கிறேன்.
அந்த கயிறு கட்டுறது, கயிறுல தொங்க போடுறது, இதெல்லாம் செய்யக்கூடாது, இது வந்து தப்பு.
இல்ல அது விட்டுருங்க. நான் இப்ப இல்ல நீங்க தப்புன்னு சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
அடுத்து நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க.
ம்
நீங்க என்ன தெரியுமா கவலை பண்ணணும்? இப்போ அஞ்சு நேரம் தொழுகாம எத்தனையோ முஸ்லீம் தூங்கிட்டு இருக்கான், அந்த கவலை இல்லை. நீங்க லைட் அடிச்சீங்கன்னா இருட்டு.
அல்லாஹ் தன் திருமறையில பேசி காட்டுறான்.
பாபா நான் சொல்றது கேளுங்க பாபா, நான் சொல்றது நான் சொல்றது கேளுங்க.
இருங்க இருங்க, நான் சொல்லி முடிச்சு. இல்ல பை, நீங்க நீங்க நிறைய நேரம் சொல்லிட்டீங்க, நான் சொல்ற பாயிண்ட்டுக்கே வர மாட்டீங்க, அதனாலதான்.
நீங்க வந்து நன் நீங்க நன்மையை செஞ்சீங்க, நீங்க இருட்டு டார்ச் அடிச்சீங்கன்னா இருட்டு தன்னால போயிடும்.
சரி,
அஞ்சு நேரம் தொழுகையாளிகளாக முஸ்லீம்களை மாத்துறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணீங்களா? இந்த மாதிரி தூக்கிக்கிட்டு அது கூடுமா இது கூடுமான்னு தெரியறதுக்கு ஒரு நாலு பேரை தொழுகையாளி ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
நீங்க நம்ம சேனலை பாருங்க, நம்ம சேனல்ல தொழுகை ரிலேட்டடா எவ்வளவோ விஷயங்கள் போட்டிருக்கோம், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
தொழுகைய தொழுகையாளிகளை உண்டாக்குறது உங்க பிள்ளைங்க நம்ம சொந்த அண்ணன் தம்பிங்களை தொழுவாம தூங்கிக்கிட்டு இருக்கான், அவனை பத்தி கவலை இல்லை.
இல்ல பை, இல்ல பை, நான் சொல்றது கேளு.
அவன் தர்காவுக்கு போறான், அவன் பக்தி கொளுத்துறான், அவன் இது பண்றான். அது ஃபர்லான விஷயங்கள் ஹயாத் ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
இல்ல நீங்க நான் சொல்றது
தன்னால நன்மையை உண்டாக்குங்க, தீமை ஒழிஞ்சிரும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை மட்டும் மக்களுக்கு கத்து தரல, நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள்.
ஆஹ் நன்மை ஃபர்ஸ்ட் நன்மை அவங்க தான் சொல்லியிருக்கேன்.
தீமையை தடுக்கக்கூடிய காரியத்தை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நீங்க நன்மையை ஏவியாச்சு. நீங்க போய் நம்ம சேனல் நம்ம நம்ம சேனல் எடுத்து பாருங்க, ஆல்ரெடி தொழுகை இல்ல பை, நம்ம தொழுகைக்கு ரீதியா போட்டோம்.
எங்க ஏன் நீங்க எத்தனை பேர் தொழுவாம தூங்கிட்டு இருக்கான் மெட்ராஸ்ல? நீங்க என்ன போங்க, நான் சொல்றதை கேட்காதீங்க மேம்.
இந்த கேள்வி வந்து இல்ல, அததான் நீ நன்மையை ஏவியாச்சு பை.
நீ நான் சொல்றது நன்மையை ஏவுங்க முதல்ல, அப்புறம் தீமை தன்னால போயிடும்.
இதுதான், இது நன்மை தான். இந்த தீமை, இந்த நன்மை என்னன்னா மக்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தாலதான் அந்த வானமும் பூமியும் அந்த சூரியன் சந்திரன் எல்லாம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த மௌலிதுல இருக்கே.
குளிச்சுட்டா தன்னால அழுக்கு போயிரும்ல.
இது வந்து அல்லாஹ்வுக்கு நிகரான ஒன்றா, அல்லாஹ்வுக்கு ஈக்குவலுக்கு எடுத்துட்டு போறதா இல்லையா?
அடுத்தது என்ன தெரியுமா, யாராவது இவர் சொல்றான்னு குறிப்பிட்டு கூட சொல்ல முடியாது இவங்களால, இவர் சொல்றாருன்னு கூட சொல்ல முடியாது.
அதுதான். இல்ல நான் இல்ல பை, நான் ஆதாரத்தோட வீடியோல போட்டுருவேன், எல்லா ஆதாரமும் இருக்கு, குறிப்பிட்டு போடுறேன்.
சொல்றேன் சொல்றேன் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர்.
பாய் சொன்னதுனால ஆதாரத்தோட இன்ஷால்லா நம்ம குறிப்பிட்டு நம்ம போட்டுருவோம் இந்த வீடியோல.
அடுத்தது அடுத்தது மனுஷன் தானேங்க, மனுஷனுக்கு தான் பல வகையான சிந்தனை உண்டாகும்.
இல்ல பை,
ஒண்ணு தப்பா தெரியும், தப்பே சரியா தெரியும், ஒரு நேரம் தப்பா தெரியும், ஒரு நேரம் சரியா தெரியும்.
சரி ஓகே, சரி இந்த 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 கேள்வியில இருந்து ஸ்கிப் ஆகும். சரியா? இப்போ உங்ககிட்ட வேற ஒரு கேள்வி கேட்கிறேன்.
விடுங்க, நேரமாச்சு போறேன். எனக்கு வேலை, நான் வந்து விருந்தாளியா வந்திருக்கேன் இங்க ரெண்டு நாளைக்கு, நான் ஊருக்கு போறேன்.
இல்ல இது ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சிடலாம். நீங்க ஒரு இல்ல இல்ல இந்த ஒரு கேள்வி மட்டும், நீங்க ஒரு பள்ளியில இமாமா இருக்கீங்கன்னு சொல்றீங்களா இல்லையா?
ம்
உங்க பள்ளியில மீலாடி நபி கொண்டாட போறீங்களா இல்லையா? இதை சொல்லுங்க. அப்பனா கொண்டாடுறது இல்ல.
நான் நம்மளாம் கொண்டாடுறது இல்லைங்க.
சரி,
அது நம்ம பள்ளியில மௌலூது ஒருத்தர் ஓதுவார், அது ஒருத்தர் என்னன்னு தடுக்கணும், ஏன் தடுக்கணும்?
அவரை நீங்க தடுக்கணுமா இல்லையா? அவர் இது தப்பான விஷயங்கள் இருக்கு இல்ல பை, நீங்க நீங்க அரபி அரபி மொழி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, உள்ள போய் படிச்சு.
அவர் பாரு, அவருக்கு என்ன பார்த்து ஓதிட்டு போறார், ரசூல்லா புகழ்றேன்னு நினைச்சிட்டு இருக்காரு. அவரை நீயத்து என்ன தெரியுமா தெரியுமா? நீயத்து ரசூல்லாவை நான் புகழ்றேன் அவ்வளவுதான் நினைக்கிறாரு தவிர ரசூல்லாவை போய் நான் அல்லாவுக்கு ஈக்குவலா வைக்கிறேன், நான் அளவு கடந்து புகழ்றேன்லாம் அவர் நினைக்கல.
இப்போ இப்போ ஒருத்தர் ரசூல்லா இல்ல இல்ல அதுதான் அதுதான் இப்போ இப்போ ரசூல்லா ஒருத்தவர் புகழ்றாருன்னு நினைச்சுக்கிட்டு தப்பான வார்த்தைகளை கொண்ட ஒரு விஷயத்த சொல்ல முடியாது இல்ல.
அவருக்கு பாவம், அவருக்கு அந்த அந்த உச்ச கேளுங்க, அவருக்கு உச்சரிப்பு கூட சரியா தெரியல பாவம். அவரை போட்டுட்டு நான் போய் நோண்ட முடியுமா? அவருக்கு சரி, ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் அவர் பாட்டுக்கு தனியா பேச தனியா படிச்சுட்டு போறாரு.
இல்ல பை, அதுதான் உச்சரிப்பவருக்கு சரியா தெரியல, நம்ம அவரை மட்டம் தட்டக்கூடாது. அவர் அவரை நம்ம அப்படி அவரை மட்டம் தட்டி விட்டுற முடியாது.
அவரை போய் நான் நிக்கிறேன்னு ஊர் ரெண்டாயிரம், ஊர் ரெண்டாக்குற வேலை தான் நடக்கும்.
நான் இல்ல இல்ல அதுதான் தப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை எடுத்து சொல்றப்போ ஊர் ரெண்டாச்சு, கல்லால தூக்கி அடிச்சாங்க.
இதுல என்ன ஆகும்?
ஆனாலும் அப்ப கூட அவங்க ஓங்கி உரைக்க இஸ்லாத்தை சொன்னாங்களா இல்லையா?
இதுல இதுல என்ன ஆகும்னு சொன்னாக்க அவர் பக்கத்து நாலு பேர், அவர் பக்கத்து நாலு பேர் சேருவான், என் பக்கத்து நாலு பேர், ஒரு பத்து பன்னெண்டு.
அந்த வேலையை நம்ம செய்யணுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னிடமிருந்து ஒரு வார்த்தை உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நீங்க மக்களுக்கு எத்தி வைங்கிறது உங்க மேலான கடமைன்னு சொல்றாங்களா இல்லையா?
நான் சொல்றேன், நான் சொல்றேனே நான் சொல்றேனே அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் படிச்சுட்டு போறாங்க. என்ன ஆகும்?
இல்ல அல்லாஹ் கிட்ட நாளைக்கு அதுக்கு தண்டனை கிடைக்குமே.
என்ன அவங்க நான் சொல்லிடுவோமே, நம்ம தான் பொதுவா பேசிடுறோம்.
நீங்க இல்ல அவங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க இமாமா இருக்கீங்க, நீங்க இந்த பள்ளிக்கு இமாம், நீங்க மக்களுக்கு எடுத்து சொன்னீங்களா நல்லா உங்களை நாளைக்கு கேள்வி கேட்பாங்க, நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
நம்ம ஜும்மா இதை வந்து அதான் சொல்றேனே, அவங்க நீ என் அர்த்தமே தெரியாதானே படிச்சேன் நான் கேட்பான் அவரு.
இல்ல இல்ல அந்த மக்களை நீங்க கண்டிப்பா இல்ல அர்த்தத்தை
எங்க அல்லாக்கு இதுதான் வேலையாங்க, நீ மௌலுது ஓதுனியா இல்லை அல்லாக்கு இல்லை. ஏங்க நீங்க
அல்லாஹ் வந்து ஒரு ஆஹா அல்லாஹ் என்ன சொல்றான்னா உங்களுக்கு உங்களுக்கான கண்காணிப்பாளர் வச்சிருக்கோம், ஒரு ஒரு விஷயமும் பதிவு செய்யப்படுது.
ஏங்க அல்லாஹ்
அல்லாஹ்க்கு இதுதான் வேலையா இல்ல, அல்லாஹ் எல்லாரையுமே தனிப்பட்ட முறையில விசாரிப்பான்.
பதிவு. ஆமா, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு சமுதாயத்துல.
ஒரு ஒரு விஷயம் மக்கள் அந்த இடத்துல கேட்பாங்க, இந்த விஷயங்கள் கூட பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நாள்லாம் நாளைக்கு மறுமை இருக்கும்.
இன்னைக்கு முஸ்லீம்கள் வந்து எவ்வளவோ கொல்லப்படுறாங்க, பசியும் பட்டினியுமா. நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்றேங்க, நான் நான் சொல்றது கேளுங்க.
அதனால அல்லாஹ்வை நீங்க வந்து அவன் இதுதான் வேலையா இதெல்லாம் கேட்பானான்னு சொல்லி அல்லாஹ்வை நீங்க குறைவா பேசவானா?
பசியும் பட்டினியுமா எத்தனையோ பேர் முஸ்லீம் செத்துக்கிட்டு இருக்கான்.
பை கேள்வி வந்து அதெல்லாம் இல்ல பை, பை கேள்வி அது இல்ல.
ஹராமான காரியங்களை ஈடுபட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க எத்தனையோ முஸ்லீம் சகோதர.
கண்டிப்பா அதுக்கெல்லாம் நம்ம இறங்கி மக்களுக்கு மக்களுக்கு அதெல்லாம் எடுத்து சொல்லணும், விழிப்புணர்வு சொல்லணும்.
அதை போய் பாருங்க பாபா, இதை விட ஒண்ணும் இல்லை.
பை அதெல்லாத்தையுமே நம்ம ரெகுலரா பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இது சும்மா வருஷம் வருஷம் ரபியூல வந்துச்சா தூக்கிட்டு வந்துடுறேன், மௌலூது கூடுமா கூடாதா?
வருஷம் வருஷம் வந்து கூட ஒரு வருஷமும் அது குறையாம இருக்கு.
மோ ஏன் கூட இல்லை?
அல்லா நாள் தான் குறையும்.
அப்ப தப்பு இல்லைன்னு அர்த்தம்.
இல்ல இல்ல அப்ப நீங்க அதை ஒத்துக்கிறீங்கன்னு அர்த்தமா?
நான் சொல்றேன், நான் நான் தான் சொல்றேனே, நான் நம்ம வந்து அதை ஆதரிக்கவும் இல்லை வெறுக்கவும் இல்லை.
அப்ப நீங்க ஆதரிக்கிறீங்களா? தப்பு இல்லைன்னு நீங்க ஆதரிக்கிறீங்களா? தப்பு இல்ல இல்ல தப்பு இல்லைன்னு இப்ப நீங்க சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் கேட்டேன்.
அதான் சொல்றேனே, நான் ஆதரிக்கவும் இல்லை அதை வெறுக்கவும் இல்லை.
அது தப்பு பை, அந்த நிலைப்பாட்டுல இருக்காதீங்க.
ஏன் சொல்றேன்னு ஏன் சொல்றேன்னா நமக்கு நல்லா தெரியும்.
ஏன்னா அது முனாஃபிக்கின் நிலைப்பாடு ரெண்டுத்துலயும் இருப்பான்.
நான் சொல்றது கேளுங்க, முனாஃபிக்கா கூட இருக்கலாம், முஷ்ரிக்கா இருக்கக்கூடாது.
இல்ல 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 முனாஃபிக்கின் நிலைப்பாடு என்ன நீங்க சொல்லுங்க. இல்ல முனாஃபிக்கா இருக்கலாமா?
இப்ப சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றது கேளுங்க.
முஸ்லீமா மட்டும் தான் போய் இருக்கணும். நம்ம முஸ்லீம் மூமின்
ரசூல்லாவும் ஒரு காலகட்டம் வரைக்கும் முனாஃபிக்குங்களுக்கு செய்யறதை வந்து ஆதரிச்சு அமைதியா இருந்தாங்க. ஏன் இருந்தாங்கன்னா இறைவன் கொண்டவர்.
அந்த காலம் எல்லாம் முடிஞ்சிருச்சா இல்லையா? இல்ல
ஏன் இங்க என்ன இருக்குது, இப்ப என்ன இருக்குது?
இருந்துட்டு போகுது.
ஆஹ் நீ பகிரங்கமா இஸ்லாத்துடைய விஷயங்களை எடுத்து சொன்னீங்கன்னா போலீஸ் பிடிச்சிட்டு போயிருவாங்க அவங்கள.
ரசூல்லா என்ன சொன்னாங்களோ அதை நம்ம சொல்றோம். நான் என்ன சொல்றேன்னா இல்ல பை அப்படியா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம். ஆனா நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. போலீஸ் சகோதரர்கள் நமக்கு எவ்வளவு தூரம் நண்பரா இருக்காங்கன்னு நீங்க தெரியாம சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
சொல்றேன், சொல் சும்மா சொல்றேன்.
இன்ஷால்லா சரி ஓகே.
இஸ்லாத்துடைய எல்லா விஷயங்களையும் செயல்படுத்தவும் முடியாது, சொல்லவும் முடியாது. எல்லா நாட்டிலையும், நம்ம நாட்டிலையும் முடியாது.
உங்களுக்குள்ள நீங்க செயல்படுத்தலாம், எனக்குள்ள நான் செயல் இல்ல பை. இங்க வந்து இது இந்தியா வந்து
ஆஹ் அதுக்கு தான் சொல்றேன். அதுக்கு தான் நீங்க மௌலுது ஓதாதீங்க, ஓதுறவங்களை போய் நோண்டிட்டு இருக்காதீங்க.
இல்ல பை, நீங்க வந்து லாஸ்ட் வரைக்கும் மூலத்தை ஆதரிச்சு தான் சொல்லிட்டு போயிருக்கீங்க இது வரைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.